அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சயின்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு அப்படின்னு சொல்லலாம். பிஹெச் அளவீடு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ அமிலங்கள் மற்றும் காரங்களை நம்ம வந்து தனித்தனியா கொடுத்துருக்கோம். சோ வீடியோவை முழுவதுமா பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அமிலங்களோட பிஹெச் ரேஷியோவை நம்ம பார்த்துட்டு காரங்களை பார்க்கலாம். ஓகேவா? சோ முதல்ல அமிலங்கள்ல H C L, ஓகேங்களா? H C L four percentage, ஓகேவா? சோ இதோட pH value என்ன அப்படின்னா ஜீரோ, ஓகேங்களா? அடுத்தது வயிற்றில் உள்ள அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இரைப்பையில் உள்ள அமிலம், அதனுடைய pH value வந்து ஒன்னு. எலுமிச்சை சாறு, இதனுடைய pH value அப்படின்னா ரெண்டு. வினிகர் அசிட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதோட pH value மூணு, ஓகேங்களா? ஆரஞ்சு பழம், அதுல இருக்கிற pH value வந்து மூணு புள்ளி ஐந்து. சோடா நீர் திராட்சை, இதுல இருக்கிற pH அளவீடு நான்கு. புளித்த பால் இருக்கு பாருங்க, அதுல இருக்க pH value வந்து நான்கு புள்ளி ஐந்து இருக்கும். தூய பால், இதனுடைய pH value ஐந்து. மனிதனின் உமிழ்நீர்ல ஆறு டு எட்டு, ஓகேங்களா? மனிதனோட உமிழ்நீர்ல ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் அதனுடைய pH value இருக்கும். அடுத்து பாருங்க தூய நீர், இதுதான் நம்ம வந்து பருகிறதுக்கு உண்டான நீர் ஏழு. இந்த பக்கமும் சாயாம இந்த பக்கமும் சாயாம நடுநிலையா இருக்கு. தக்காளி சாறு, இதனுடைய pH value வந்து ஃபோர் பாயிண்ட் டூ. தக்காளி சாரோட pH value four point two இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அடுத்து பாருங்க காஃபி. சோ காஃபியோட pH value வந்து அஞ்சு புள்ளி ஆறு இருக்கும். காஃபியோட வேல்யூ வந்து அஞ்சு புள்ளி ஆறு. இது அமிலம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம காரத்தை பார்க்கலாம். ஓகேவா? சோ நம்ம வந்து காரங்களை நம்ம வந்து பார்க்கலாம். சோ இதுல பாருங்க ரத்த பிளாஸ்மா, ஓகேங்களா? ரத்த பிளாஸ்மா. சோ ஏழுக்கு மேல போனாலே உங்களுக்கு காரம் காரத்தன்மை வந்துடும். ஓகேங்களா? ஏழுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் அமிலம், ஏழுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் காரங்கள் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. சோ ரத்த பிளாஸ்மாவோட pH value வந்து ஏழு புள்ளி நான்கு இருக்கு. முட்டை வெள்ளைக்கரு, இதோட pH value எட்டு. கடல் நீர், இதோடைய pH value எட்டு. சமையல் சோடா, இதனுடைய pH value ஒன்பது, ஓகேங்களா? அமில நீக்கி, இதோடைய pH value பத்து. அமோனியா நீர், இதோட pH value பதினொன்னு. சுண்ணாம்பு நீர், இதோட pH value பன்னிரெண்டு. வடிகால் சுத்தமாக்கும் பொருள் pH value பதிமூணு. எரி சோடா ஃபோர் பர்சன்டேஜ் N A O H சேர்ந்தது, இது வந்து pH value பதினான்கு இருக்கும். மெக்னீசியா பால்பம், இதனுடைய pH value பத்து, ஓகேங்களா? சோ இதுதான் pH அளவீடு நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்க மொத்தமான ஒரு லிஸ்ட். ஸோ இதுவே போதுமானதா இருக்கும். ஸோ இது போல வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.